ஆண்டவர் சொல்றாரு, நான் நடத்துற வழி இல்லப்பா, நான் சொல்ற வழியில நீ போ. புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு? புரியுதா? அவர் நடத்துறாரு, நான் பாட்டுல போய்கிட்டே இருப்பேன். நீ என்ன செய்யணும்? என் காலை தட்டி விடணும், உடனே என் காலை இப்படி திரும்பணும், இந்த காலை இப்படி தட்டி விடணும், உன்னை இப்படி திரும்பணும். அப்படிதான் நாம எதிர்பார்க்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அல்லேலூயா. அவர் போதிக்கிற ஆண்டவர். அவர் ஞானத்தையும் உணர்வை நீங்க வாசிங்க. ஏசாயா புஸ்தகத்துல 11ஆம் அதிகாரத்துல வாசிங்க. ஏசாயா 11:1 வாசிங்க. 2, 3 வசனம், அது 2ஆம் வசனம் வாசிங்க. ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியுமாகிய ஆவியும் அவர் மேல் தங்கியிருப்பார். பாருங்க, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவர் தேவன் நான் எப்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார் தெரியுமா? எப்படியாவது கர்த்தர் அப்படி பிடிச்சி இந்த ஸ்டேரிங்கை திருப்போம்ல, ரைட்னா லெப்ட்னா அப்படி லெப்ட், ரைட்னா ரைட்டு, கார் என்ன செய்யும்? திரும்பும். நீங்களும் நானும் கார் இல்ல, பைக் இல்ல, நாமெல்லாம் உயிருள்ள ஓவியங்கள். ஆமென், ஹல்லேலூயா. நம்மள யாரு? உயிருள்ள தேவ ஜீவனுள்ள கற்களை போல அப்படிங்கிறார். ஆவிக்கேற்ற மாளிகை அப்படிங்கிறார் நம்மளை குறித்து. அதே 1 பேதுரு புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரத்துல தான் நாம் ஜீவனுள்ள கற்களா ஆவிக்கேற்ற மாளிகையா. நீங்க அது முந்தின ஒரு 4-5 வசனங்களை தள்ளி நீங்க வாசி பார்த்தீங்கன்னா அதுல நம்ம குறித்து சொல்லப்பட்டிருக்க வாசிங்க. நீங்கள் ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் பரிசுத்த ஆசாரிய கூட்டமாகவும் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அல்லேலூயா. நீங்க பொம்மை அல்லங்க, நீங்க ஒரு கார் அல்ல. கர்த்தர் இஷ்டப்படி உங்களை நடத்த ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு போதிச்சு நடத்துவேன். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியாகிய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். அல்லேலூயா. உங்க மேல ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியாகிய ஆவியானவர் உங்கள் மேல இருக்கிறார். எத்தனை பேர் அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க? அபிஷேகம் பெறாவிட்டாலுங்க, ரட்சிக்கப்பட்டு விட்டாலே ஒரு மனுஷனோடு ஆவியானவர் பேச ஆரம்பித்து விடுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என ரட்சிப்புக்குள்ள வருவதே அது தேவன் எனக்குள்ள அவர் பேசுகிறபடினாலதான் நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்து இல்லாட்டா இயேசு கிறிஸ்துவ ஒருவரும் கர்த்தர் என்று சொல்ல முடியாது.
பைபிள் அப்படிதான் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆவியை அன்றி ஒருவனும் கிறிஸ்துவை கர்த்தர் என்று சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ரட்சிக்கப்பட்டுட்டாலே ஒரு மனுஷன் அவன் ஆவிக்குரியவனா மாறிடுறான். ஹல்லேலூயா. அபிஷேகம் என்பது ஆவி நிறைவு. மற்றபடி ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டுட்டாலே அவன் ஆவிக்குரிய மனுஷன் ஆயிடுறான், மாறிடுறான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டாலே ஆவிக்குரிய மனுஷன் ஆயிடுறான். அப்பவே இருந்து தேவன் என்ன நினைக்கிறார்னா, ஞானத்தை உணர்வை எனக்கு கொடுத்து நீ நடக்க வேண்டும். தேவன் எனக்கு இந்த வழியை தான் காட்டுறாரு. என்னை எனக்கு இங்க இன்னைக்கு என்னைய இங்க தான் போக சொல்றாரு, எனக்கு இவனோடு பேச சொல்றாரு, இவர்களோடு பேச சொல்லுகிறாரு, அந்த குடும்பத்துக்கு போய் ஜெபம் பண்ண சொல்றாரு அப்படின்ட்டு குடும்பம் குடும்பமா போயிடக்கூடாது. சில பேர் அப்படி என்னது, அந்த வீட்டுல போய் பேச சொல்றாரு, இந்த வீட்டுல போய் பேச சொல்றாரு. உங்களை யார் வீட்டுல பேச சொன்னார்னா ஊழியக்காரர்கிட்ட வந்து கேளுங்க, பாஸ்டர் என்ன இந்த வீட்டுக்கு போக சொல்றாரு, நான் போலாமா? உங்க இஷ்டத்துக்கு என்ன செய்யக்கூடாது. அதுக்கு ஒரு டைம் இருக்கு உங்களுக்கு. அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை தனியா அனுப்புவாரு. அது வேற சபைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். இன்னைக்கு நிறைய ஆட்கள் அப்படி இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆவியான சில வேளையில ஒரு சிலர் வித்தியாசமும் பயன்படுத்துவார், அது வேற விஷயம். உண்மையா அவர் பயன்படுத்தப்படுகிறவர்களா இருக்கணும். சும்மா ஜெபம் கூட கிடையாது, சபைக்கு கூட ஒழுங்கா வர மாட்டாங்க. அவங்களாம் என்ன செய்வாங்க, அந்த வீட்டுக்கு போக சொன்னாரு, இவருக்காக ஜெபம் பண்ண சொன்னாரு, அவருக்காக ஜெபம் பண்ண சொன்னாரு, அந்த குடும்பத்துல போய் ஜெபம் பண்ண சொன்னாரு. இதெல்லாம் ஒழுங்கீனம். என்னது அது? இன்டிசிப்ளின். சொல்லுங்க, ஒழுங்கீனம். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மை சரியாய் போதித்து நடத்த விரும்புகிறார்கள். அப்ப இந்த வசனம்